வின்சென்ட் மாடு. அழகு அழகு, வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டுக்கு திருச்சி இன்ஸ்பெக்டர் சதீஷ் வழங்க ஒரு குக்கர் போட்டு விடு.
அந்த மாட்டுக்காரங்க வெளியே போங்க. அந்த மாட்டுக்காரங்க சீக்கிரம் வெளியே போங்க. இங்க இருக்கிற போலீஸ் என்ன பண்றீங்க?
மண்பத்தை
எல்லாத்தையும் வெளியே ஏத்துங்க முதல்ல.
நாட்டாமை நினைவு வந்த மாடுப்பா. மண்பத்தை பாலு மாடு. மண்பத்தை பாலு மாடு. மீனாட்சி மெட்டல்ஸ் வழங்கும் ஒரு பித்தளை பானை. மீனாட்சி மெட்டல் வழங்கும் ஒரு பித்தளை பானை. ஊர் சார்பா ஒரு பித்தளை பானைப்பா.
எப்ப அந்த டிராவல்ஸ் ஏரியால சிவிலியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. அவன் மாட்டுக்காரங்க எல்லாத்தையும் வெளியே போக சொல்லுங்க.
மாடை வெட்டி விடுங்கப்பா, மாடை வெட்டி விடுங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இருப்பா, மாடை வெட்டாப்பா, காவல்துறை இருக்காங்க. மாடை அவுக்காதீங்க, காவல்துறை இருக்காங்க. இந்த கேலரியில ஏறாதீங்க, லாஸ்ட்ல நிக்காதீங்க. அப்புறம் காவல்துறை லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு நடக்குது. பாதுகாப்பா இருக்கணும். உங்க உங்களுடைய பாதுகாப்பு கருதி தான் உங்களை போக சொல்றாங்க, பாத்துக்குங்க. அழகு அழகுற மாடு வெற்றி பெற்றது. சார் பாதுகாப்பா இருக்கு சார். காவல்துறை ஏப்பா வெட்டினீங்க? வெட்டாதானே வெட்டாதீங்கப்பா. ஏப்பா விழாக்குழு காவல்துறை உள்ள இருக்காங்க, வெட்டாதீங்கப்பா. மாடு அறுக்கிறது காதுல வாங்க எனக்கு கொஞ்சமாவது. அறுவடை வச்சுதார் திரும்பவும்.
கூப்பிட்றா கூப்பிட்றா.
அண்ணே மாடு அறுக்கிற காதுல வாங்க. ஏன்னா இந்த மனை ஊத்துறீங்க. அண்ணே மாடு அறுக்கிறவரு மைக்கில் என்ன பேசுறாரு கேட்டுக்கங்க, பாத்துக்கங்க.
ஏய் இருப்பா இருப்பா எப்பா இந்த மாட்டை அவங்க ஒரு நிமிஷம் நிறுத்துப்பா. ஏய் நிறுத்தியா கொஞ்சம் நிறுத்தியா. எப்பா நம்ம போலீஸ் எல்லாம் வெளியே வாங்க, சேஃப்டியா அதெல்லாம் வெளியே வாங்க எல்லாம். எல்லாம் வண்டி
மீனாட்சி மெட்டல் வழங்கும் ஒரு அழகிய பித்தளை பானை. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி ஓலையூர் தினேஷ் கருப்பையா மாடுப்பா. திருச்சி மாவட்டம் ஓலையூர் தினேஷ் கருப்பையா மாடு. ஒரு குக்கர், ஒரு குக்கர்.
மாட்டுக்காரங்க ஓட்டிட்டு போப்பா.
ராஜா ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரி வாழ்க்கை பரிசா இருப்போம்.
ஏய் யாரா அவன்?
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாவட்ட தலைவர் அணக்கரை சுரேஷ் மாடுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை திருச்சி மாவட்ட தலைவர் அணக்கரை சுரேஷ் மாடு. முத்துப்புடையாம்பட்டி ஆனந்த் பால் தோட்டர் வழங்கும் ஒரு அழகிய குக்கர். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை திருச்சி மாவட்ட தலைவர் அணக்கரை சுரேஷ் மாடுப்பா. அடே அப்பா, கட்டாரத்துல அருமையா போகுதியா மாடு. அருமையான மாடு. மாட்டுக்கார பரிசாகி வெற்றி பெற்றதுப்பா. சீட்டை வேகமா வாங்க.
அண்ணே அறுக்கிறதுல குறியா இருக்காது, சீட்டு வாங்க. புதுப்பட்டி வாத்தியார் நினைவு மாடுப்பா. புதுப்பட்டி வாத்தியார் நினைவு மாடு. புதுப்பட்டி வாத்தியார் நினைவு மாடுப்பா. மாடை வெட்டி விடுங்க, லேட் ஆகுது. எப்பா இங்க கிரௌடு வேகமா போயிருக்க, வெளியில வேகமா போயிருங்க. ரெண்டு நிமிஷம் உள்ள இருந்தா போலீஸ் விரட்டிடுவாங்க, பாத்துங்க, வெளியில போயிருங்க. அழகுடா அழகுடா. மீனாட்சி மெட்டல் வந்து ஒரு பித்தளை பானை. நல்லா அப்படி ஒண்ணு, அழகுடா ரெண்டு, சூப்பர் சூப்பர். காலை மேல தூக்கு தம்பி, மேல தூக்கு காலை. வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு குடியக்காரன் பரிசு கொடு. இருபத்தி எட்டு இருபத்தி எட்டுக்கு பரிசு கொடு.
மெதுவா வந்து இங்கே வந்து ஸ்பீடு அதிகரிக்குது.
கல்பாளையத்தன்பட்டி பால் வெண்டர் அருளப்பன் மாடுப்பா. பால் விரண்டார் அருளப்பன் மாடுப்பா. ஒரு ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா.
சொல்லுங்க.
அழகுடா அழகுடா. மாடு புடி மாடு. ஊர் பொதுமக்கள் வழங்க அண்டா. மாடை வெட்டாத காவல்துறை
துப்பாக்கி நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு யாரு இருக்கா?
தாமஸ் மேஸ்திரி மாடுப்பா. தாமஸ் மேஸ்திரி மாடு. ஊர் சார்பா ஒரு அண்டா. ஊர் சார்பா ஒரு அண்டா. கல்பாளையத்தன்பட்டி தாமஸ் மேஸ்திரி மாடுப்பா. தொட்டுப்பார். அடே அப்பா அப்பா கண்ட அருமையான கண்டுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார பரிசாயிட்டு போனேன். தமிழ்நாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தின் சார்பாக மாடுபிடி வீரர்கள் வந்திருக்காங்க. அந்த வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். நல்ல மாடு பிடிங்க, நல்ல பயிற்சி கொடுத்து உங்களை அனுப்பிச்சிருக்காங்க. நல்ல மாடு பிடிங்க. வர்ற மாட்டுக்கு வேங்கனூர் வாட்ச்மேன் வழங்கும் ஒரு அழகிய பித்தளை குடம். நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும். Super super. வெள்ளை காலை விவரமான காளையா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசாயிட்டு சந்தோஷமா போனேன். வர்ற மாடு மலையடிப்பட்டி ஜான் பீட்டர் மாடுப்பா. மலையடிப்பட்டி ஜான் பீட்டர் மாடு. ஒரு ஊர் சார்பா ஒரு பித்தளை குடம்பா. ஊர் சார்பா ஒரு அழகிய பித்தளை குடம்.
ஊர் சார்பா பித்தளை குடம்பா. அழகுடா அழகுடா, அருமையா பிடிச்ச. Super super super. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். மாடு நல்ல முயற்சி, புடியக்காரன் சூப்பர். ரெண்டாம் நம்பர் மாடு புடி மாடு விட்டு தம்பி. அருமையான புடியா, அருமையான புடி. அடே அப்பா, கோவத்தை பாரு அந்த மாட்டுக்கு.
ரெமிது ரெமிது.
புடியக்காரர் பரிசு போட்டு விடுங்கண்ணே. மதுரை மாவட்டம் பதினெட்டு நீர் சுக்காம்பட்டி சாமியப்பன் மாடுப்பா. மதுரை மாவட்டம் பதினெட்டு நீர் சுக்காம்பட்டி சாமியப்பன் மாடு. கொத்தமேட்டுப்பட்டி ஆரிய கோல்டு பேக்கர்ஸ் வழங்கும் ஒரு அழகிய குக்கர். ஒரு குக்கருப்பா, ஒரு குக்கர்ப்பா. மாடை உள்ள புடிச்சு வெட்டி விடுங்கண்ணே. ஏ தம்பி, ஏ வாழை விடு தம்பி. ஆனா லேட் பண்ணாம கொஞ்சம் வேகமா வெட்டி விடுங்க. ஏ அப்படியே விட்டுட்டு ரிவர்ஸ்ல மாடு புடியே தம்பி. மேல ஏறாத, புடியக்கார மேல ஏறாத, மேல விட்டுருங்க தம்பி. மேல பிடிக்க கூடாது கைய, மேல இருந்து குதிச்சு மாடை பிடிக்க கூடாது. மாடை வெட்டி விடுங்கண்ணே. வர்ற மாட்டுக்கு ஒரு குக்கர் இருப்பா. அண்ணே மாடை வெட்டி விடுங்கண்ணே, டைம் இல்லைண்ணே, மாடை வெட்டி விடுங்கண்ணே. நேரம் இல்ல, மாடை வெட்டி விடுங்க. அண்ணே அவுத்தாச்சா? ரொம்ப பிடிக்காம மாடை பிடி. நல்ல மாடு, ஒரு வீரை மட்டும் பிடி, ஒரு வீரை மட்டும் பிடி பாப்பான். ஏ ரிவர்ஸ்ல பிடிக்காத தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்காத. அடே அப்பா அப்பா அப்பா, அருமையான மாடுறா. ரெண்டு காலையும் தூக்கி உள்ள வைக்கிறேன் அப்பா. மாடு வெட்டி போயிட்டு இருப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை கல்லுக்குத்தான்பட்டி பாலகிருஷ்ணன் மாடு. கல்லுக்குத்தான்பட்டி பாலகிருஷ்ணன் மாடு. வர்ற மாட்டுக்கு திண்டுக்கல் பைனான்ஸ் ஜான் வழங்கும் ஒரு ஒரு குக்கர் பா, ஒரு குக்கர். மாடை வெட்டி விடுங்க, லேட் ஆயிடுச்சு. அண்ணே நீங்க மாடை வெட்டி விடுங்க. காவல்துறை, வருவாய்த்துறை இதெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. நீங்க அது மாதிரி நடந்துக்குங்க. மாடை வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க. சூப்பர். அடையா அப்பா அப்பா, காலையில இருந்தே அண்ணாத்தி வெட்டுதுடா அப்பா. மாடு வெட்டி பெற்றது. ஒரு குக்கர் வாங்கிட்டு போய் சந்தோஷமா சமைச்சு சாப்பிடுங்க. மூணு உங்கள் வருடைய இறக்குன்னா சாப்பாடு ரெடி. அடுத்து வர மாடு கலிங்கப்பட்டி அண்ணாதர மாடு. கலிங்கப்பட்டி அண்ணாதர மாடுப்பா. ஏனே பரிசு அணக்கரை சுரேஷ் நேரு. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு பித்தளை கோடம்.
ஒரு பித்தளை குடம்பா. குடி வீரனா மாடான்னு பாத்துருவான். அழகு அழகு. இந்த களத்திலே மாடு மட்டுமே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறதுப்பா. வாழ்த்துக்கள் மாட்டுக்காரர்களுக்கு. அடுத்த வர மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ராஜகிரி தங்கவேல் மாடு. பின்னாடி மாடு போய் பின்னாடி மாடு பாதுகாப்பா. பின்னாடி ஒரு கண்ணை பாருங்கப்பா. அப்புறம் கையிலோட புடிச்சு இழுத்துக்கிட்டு போய் பாத்துக்குங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ராஜகிரி தங்கவேல் மாடுப்பா. ஊர் பொதுமக்கள் சார்பாக பித்தளை குடம். நல்ல இளைஞர்கள், நல்ல ஊரு, நல்ல பொதுமக்கள், நல்ல நிகழ்ச்சி. இந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவில் இந்த ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்குப்பா. கொம்ப பிடிக்காத, நல்லா புடி. அழகு. ஒண்ணு ஒண்ணு சூப்பர். வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு பிடிக்காத தம்பி, புடி மாடு பிடிக்காத. அந்த கழுத்துல என்ன போட்டுருக்க தலையில அதை கழட்டிடு. அதெல்லாம் ரொம்ப ஆபத்து. மாடு கொம்பு பிடிச்சா கண்ணுக்கு வந்து மறைச்சுக்கும். அதெல்லாம் கழட்டுங்க தம்பி. இந்த தோல்ல துண்டு, இந்த நெத்தியில கட்டுங்க, எல்லாத்தையும் கழட்டுங்க. இல்லாட்டி வெளியில நினைச்சிட்டு இருக்கான் பாத்துக்கங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் அவருங்க. மாடுபிடி வீரர்கள் திறமையானவர்கள், நல்ல காளையம் மட்டும் முடியாத நெத்தியில துண்டெல்லாம் ரவுடி மாதிரி சரியில்லை. கல்பாளையத்தன்பட்டி டேவிட் மாடுப்பா. கல்பாளையத்தன்பட்டி ஆர்டிஎஸ் டேவிட் மாடு. மலையடிப்பட்டி டேவிட் பெயிண்ட் மேஸ்திரி வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் முடி. இருபத்தி ரெண்டு விட்டு பதிமூணு. Super super. காலை மேல மேல தூக்குப்பா. நடந்தே போற திருப்தியே இல்ல. மாடு புடி மாடு விட்டு இப்படியெல்லாம் மாடு பிடிச்சா செல்லாது மேலு.
லூசு பயலா.
அடுத்து வர்ற மாடு வடுகப்பட்டி புதூர் விஜயகுமார் மாடுப்பா. வடுகப்பட்டி புதூர் விஜயகுமார் மாடு. வர்ற மாட்டுக்கு புறத்தாக்குடி கேணி வேலை குரூப்ஸ் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ். மஞ்சப்பட்டி அத்தோடி பீட்டர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. நல்லா பிடிச்ச காலை தூக்கியா, காலை தூக்குனாதான் பரிசு. மாடு புடி மாடு ரெண்டு பரிசு வந்து வாங்கி எப்படியா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி. அந்த துண்டெல்லாம் எடுத்துருங்க தம்பி. அந்த தலையில எடுங்க தம்பி. தம்பி நீ எடுங்க, நான் சொல்றேன் நீங்க கேளுங்க. அதனால ரெண்டு பேரும் மாடு கொப்பரை இழுத்து பிடிச்சி சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிடி. புதுப்பட்டி பால்கார் பாஸ்கர் வழங்கும் ஒரு அழகிய குக்கர், ஒரு சில்வர் அண்டா வாங்கிக்க. மாடு சூப்பரா பிடிச்சது தம்பி. வாழ்த்துக்கள். வந்து பரிசு வாங்கி எப்படியா. ராயம்பட்டி பேங்க் பத்தி மாடுப்பா. ராயம்பட்டி பேங்க் பத்தி மாடு. வர்ற மாட்டுக்கு பொய்கைப்பட்டி போலீஸ் ஆறுமுகம் வழங்கும் ஒரு குக்கர். நல்லா புடி. சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள். ஒரு சுத்து மட்டும் நன்று. வாழ்த்துக்கள். ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்த அந்த வீரனுக்கு இருபத்தி நாலு முடியா ஒரே அள்ளிக்க பரிசு. அந்த அந்த தங்கத்தை தூக்கி பரிசு அள்ளி போடுப்பா. கரூர் மாவட்டம் அந்தோணியார்புரம் பட்டவன் கோவில் மாடு. ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு பித்தளை அண்டா. இங்க கேட்டுக்கங்க, விழா கமிட்டியை கேட்டுக்கங்க. அந்தோணியார்புரம் பட்டவன் கோவில் மாடு. மாடை வெட்டி விடுங்கண்ணே, மாடை வெட்டி விடுங்க.
மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல உள்ள விடாதீங்க, என்ன சொன்னாலும் விடாதீங்க. அழகு அழகுடா, சூப்பர். ஒரு சுத்து மட்டும் நல்லா ரெண்டு தம்பி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு விட்டுரு. மணப்பாறை மெக்கானிக் செந்தில் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ் விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஏய் விட்டுருப்பா, நீ என்ன இருபது சுத்து இருப்ப போல இருக்கப்பா. ஆனா மாடு நல்லா வளர்ந்துருக்கண்ணே. ஜோரா கை தட்டுங்க. இங்க பாருங்க எப்படி பிடிக்கிறாருன்னு அவரு அண்ணன். சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்து கல்லுக்கார வேளாங்கண்ணி மாடுப்பா. கல்லுக்கார வேளாங்கண்ணி மாடு.
மாட்டுக்கார மாட்டை வெளியே கூட்டிட்டு போங்க.
புதுப்பட்டி விளாறு கல்லு மாதிரி வேளாங்கண்ணி வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ்.
எப்பா மாட்டை மாட்ட வெளியே கூட்டு போக சொல்லுங்க.
மாட்டை வெளியில கூட்டி போனேன். வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு பரிசு கொடுக்கணே. தம்பி விட்டுரு தம்பி, தம்பி விட்டு பரிசுல விட்டுரு. மாட்டுக்காரு மட்டும் தான் பரிசு. மாட்டுக்காரர் என்ன மாடு வெட்டாத, மாடை வெட்டாத இருப்பா ஒரு நிமிஷம். மாடு வெட்டுறவங்க காதுல கொஞ்சமாவது வாங்குங்க. அடுத்து ராயம்பட்டி செல்வம் மேஸ்திரி மாடுப்பா.
எப்பா அந்த ரெண்டு மாடு மாடு வெளியே போக சொல்லுங்க, அப்புறம் விட்டுக்கலாம்.
மாடை வெட்டாதீங்க,
எப்பா அந்த மாட்டை வெளியே கூட்டு போக சொல்லுங்க. ஏய் தம்பி,
மாட்டை வெளியில கூட்டிட்டு போவானே. அண்ணே மூக்கு எல்லாம் இங்க கோக்க முடியுமானே? என்னன்னு நீங்க பண்ற பெரிய அட்டுழியமா இருக்கு. மாடை ஓட்டிட்டு போனேன். விட்டா இங்க வைக்க போட்டு இங்க இது கட்டி போட்டுறாரு போல இருக்கு அவரு. ராயப்பட்டி செல்வம் மேஸ்திரி மாடுப்பா. புதுப்பட்டி எருமக்கரை குழந்தைராஜ் மாட்டி அவர் வழங்க ஒரு குக்கர், ஒரு குக்கர்ப்பா. அடே அப்பா, அழகுடா அழகுடா, நல்லா துள்ளி குதிக்கிறா மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சகாயமேரி மே மலையேறிப்பட்டி சகாயமேரி நினைவு மாடு. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு பித்தளை அண்டா. சூப்பர் சூப்பர். நல்லா அப்படி கால் ரெண்டே மேல தூக்கு. அழகு அழகு அழகு. Super super. வாழ்த்துக்கள். மாடு முடி மாடு அந்த பரிசு வாங்கிக்க, அந்த பரிசு வாங்கிக்க தம்பி. வடுகப்பட்டி கிளாரா மேரி நினைவு கொண்டு வந்த மாடுப்பா. பொய்யப்பட்டி எம்எஸ்பி நல்ல தம்பி மாடு. மாடு விளையாண்டா கிரைண்டர் இல்லாட்டி குக்கர்ப்பா.
என்ன அப்படி விளையாடுறாங்க?
ஏய் மாடு விளையாடா கிரைண்டர்ப்பா, இல்லாட்டி குக்கரு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். விளையாண்டா சைக்கிள் இல்லாட்டி கிரைண்டர்ப்பா. சைக்கிள் தான் சைக்கிள். சவரிமுத்து அருள்தாஸ் வழங்க ஒரு சைக்கிள். அழகு அழகு மாடு, அருமையான மாடியா. அழகுடா அழகுடா மாடு, அருமையான மாடு. அடடே அடடே, சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. விளையாண்ட சைக்கிளோட விளையாண்டு சைக்கிளை வாங்கிட்டு போயிருக்கிறான் அந்த மாடு.
திருச்சி மாவட்டம் நவலூர் கொட்டப்பட்டு ஜோசப் மாடு. திருச்சி மாவட்டம் நவலூர் குட்டப்பட்டு ஜோசப் மாடு. ஒரு ஆள் மட்டும் புடி, நல்லா புடி. அழகுடா அழகுடா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு கொடு. திண்டுக்கல் பிரேம சந்திரன் வழங்கும் ஒரு குக்கர். மாட்டுக்காரர் பரிசு சந்தோஷமா பண்ண நல்ல மாடு மாடு வாங்கிக்க. திருச்சி நவலூர் கொட்டப்பட்டு மரிய சூசை நினைவு மாடுப்பா. மரிய சூசை நினைவு மாடு. மரிய சூசை நினைவு மாடு. ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு மீனாட்சி மெட்டல் வழங்க ஒரு பித்தளை அண்டா, சாரி பித்தளை குடம். சார் அந்த செக் பண்றாங்க, கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார். கொஞ்சம் அங்கதான் மாடு லேட் ஆகுது, கொஞ்சம் வேகமா அனுப்புங்க. அழகுடா அழகு, சூப்பர், நல்லா பிடிக்கிற தம்பி, திருப்தி இல்ல, சூப்பர் சூப்பர். அடே அப்பா, அடடே அடடே அடடே, அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கார பரிசு கொடுங்க. எப்பா அப்ப எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? எனக்கு தெரியாதா? இங்கனே நான் ஒழுங்கா பிடிக்கிறது, நல்லா பிடிக்க சொன்னேன் தம்பி. மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ. குடியக்காரருக்கு ஆறுதல் பரிசு எல்லாம் கொடுங்க. மாடு குடிமாடுதான் கிடையாது தம்பி. நான் உன்னை நல்லா பிடிக்க சொன்னேன், அதுல தூக்கி போட்டுருச்சா? நீனா விட்டியா? நீனா விடணும் தம்பி. மாடு சீட்டை கொடுங்க.
அது தீர்ப்பு. இப்போ சொன்னா மத்தியா நீனா இறங்கணும், மாடு தூக்கி போடக்கூடாது.
கல்பாளையத்தம்பட்டி கருப்பு தங்கம்பா, கருப்பு தங்கம். மீனாட்சி மெட்டல் வழங்க ஒரு பித்தளை பானை. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடி வீரர்கள் நல்ல வீரர்கள், நல்ல மாடு பிடிக்கிறேன், நல்ல நெஞ்சு அணைச்சு பிடிக்கணும். சும்மா லைட்டா தொத்திட்டு போனா திருப்தி இல்ல, பரிசு கொடுக்க மாட்டோம், பாத்துங்க. அடுத்து வர்ற மாடு கல்பாளையத்தன்பட்டி சின்ன கருப்பு தங்க மாடுப்பா. கல்பாளையத்தன்பட்டி சின்ன கருப்பு தங்க மாடு. என்ன பரிசு? ஊர் சர்வ பித்தல் அண்டா. ஊர் சர்வ பித்தல் அண்டா. நல்லா பிடி தம்பி, ஒரு சுத்தம் இல்ல. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. எப்பா புடியக்காரனை யாரும் சவுண்ட் நீங்க பேசக்கூடாது, பரிசு மாட்டுக்காரர் கொடுத்துடு. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு பித்தளை பானை வாங்கிக்க. அடுத்து சிந்தாயி அம்மன் கோவில் மாடுப்பா. மஞ்சப்பட்டி ஏஸ் வாட்டர் சப்ளை மாடு.
இந்த மாட்டுக்கு பொய்கைப்பட்டி போலீஸ் ஆறுமுகம் வழங்க ஒரு குக்கர். பெரியவர் அருங்காரியா பார்த்து பாதுகாக்க போக பெரியவரை. மாடு வெற்றி பெற்று நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர மாடு குளத்து Kulathurampatti white Raja. Sir okay sir, okay sir. Sir மாடு அவுக்காதீங்க, காவல்துறை உள்ள இருக்காங்க. என்னங்க சொல்லு சார்? ஒரு நிமிஷம் சார், பாதுகாப்பு இருக்கு. மாடு அவுத்தாச்சு ஏற்கனவே வந்து சார், ஒரு மாடு மட்டும். சாரி சார், அவுத்துட்டாங்க. ஏப்பா சார், சார் வருவாய்த்துறையில ஒருத்தவங்க இருந்துங்க சார். ஏ தம்பி, மாடு வெளியில போய் பிடி தம்பி. ஏ பெரியவர் இங்க போனேன். பெரியவர் இங்க வந்து பரிசாடு ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு பித்தளை பானை ஆயிட்டு போ, மாடு வெட்டாத சார். வருவாய்த்துறையில ஒருத்தவங்க நில்லுங்க சார். யாராவது அவன் காதுல வாங்க மாட்டோம், சட்டம் போட்டு நில்லுங்க.